அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நல்ல ஹெல்த்தியான eveningsnack கோதுமை குழிப்பனியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி சொல்லலாம் சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போகிறோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்து லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஒரு அன்பான ரிக்வெஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். ஹெல்த்தியான evening tea time snack recipe கோதுமை குழிப்பனியாரம் செய்கிறதுக்கு இங்கே ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 கப் கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். உங்கள்கிட்ட வந்து மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே மற்ற பொருட்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு துருவன வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். 2 கப் கோதுமை மாவு எடுத்தோம், அதுக்கு 1 கப் அளவுக்கு துருவன வெல்லம் சேர்த்துருக்கேன். கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். நீங்கள் எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அதே கப்லேயே 1 கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 கப் மாவு எடுத்திருக்கனால 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 1 கப் கோதுமை மாவு எடுக்கிறீங்கன்னா அரை கப் வெல்லம் எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து இதில் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை மாவில் வந்து சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்க்க வேண்டாம், பாதி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மீதி பாதி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ திரும்ப வந்து மீதி பாதி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு மீதி கொஞ்சம் இருக்க வெள்ளை கரைசலையும் நம்ம சேர்த்துடலாம். ஒருவேளை நம்ம தண்ணி பத்தலைன்னா அப்புறம் தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக இருக்கத்தையும் மொத்தமாக சேர்த்து முடிச்சிட்டேன். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். மாவில் வந்து நம்ம வெள்ளைக்கரைசல் சேர்க்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. ஆனால் மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கட்டி இல்லாமல் ஸ்மூத்தாக கரைச்சி விட்டுருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் ஸ்மூத்தாக கரைச்சி விட்டாச்சு. அடுத்து இதில் வந்து அரைக்கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். நான் தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதோட 3 ஏலக்காய் சேர்த்து மிக்சி ஜாரில் 2 பல்ஸ் விட்டு எடுத்திருக்கேன். அதை தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். தேங்காய் துருவல் சேர்க்கறதுனால இந்த கோதுமை மாவு குழிப்பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே நேரம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து இதில் ஃபைனலாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சோடா உப்பு கரையணும் அப்படிங்கிறதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுருவோம். அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்மளோட கோதுமை மாவு குழிப்பணியாரத்துக்கு உண்டான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கரண்டியில் மாவு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மாவோட பதம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக மடிப்பு மடிப்பாக விழுற மாதிரி தான் இருக்கணும். நாம் 2 கப் மாவுக்கு 2 கப் தண்ணி சேர்த்துருந்தோம் வெல்லம் கரைக்கும் போது. அது போக 2 டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துருந்தோம். சோடா உப்பு கரைக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் சேர்த்துருந்தோம். அதுதான் நம்ம தண்ணி சேர்த்துருக்குது. அடுத்து ஸ்டவ்வில் குழிப்பணியார கல் வச்சு ஒவ்வொரு குழியிலையும் அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நிறைய நெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நெய் வந்து நல்லா சூடாகி உருகி வந்ததுக்கப்புறம் நம்ம மாவு வந்து சேர்த்துக்கலாம். நான் மாவு பார்த்திங்கன்னா கிளாஸில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம சேர்க்கும் போது ஈஸியாக சேர்த்துடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கரண்டியில் கூட எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு 40லேருந்து 50 செகண்டுக்கு மேலே வந்து பபுள்ஸ் வர்ற அளவுக்கு இருக்கட்டும். பபுள்ஸ் நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மேலே வந்து பபுள்ஸ்லாம் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம திருப்பி போட்டுருவோம். அதே மாதிரி இதை மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஓப்பனில் வச்சு நம்ம வந்து பணியாரம் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், திருப்பி போட்டாச்சு. இன்னொரு சைடும் நல்லா வெந்து வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக நல்லா புஷ்ஷுன்னு இருக்குன்னு. இப்போ நாம் இதை வந்து எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்க மாவையும் சேர்த்துடலாம். அதே மாதிரி குழிப்பணியாரக்கல்லில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மாவு வந்து சேர்த்துருவோம். இந்த டைம் சேர்க்கும் போது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா கல் வந்து நல்லா சூடாக இருக்கும். அதே மாதிரி 10-20 செகண்ட்லேயே திருப்பி போட்டுருங்க. சீக்கிரமாகவே அந்த பபுள்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம ரெண்டாவதாக சேர்த்த மாவுலையும் குழிப்பணியாரம் சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடியாகி நல்ல குண்டு குண்டாக செம்மையாக வந்திருக்கு. வாசனையும் பார்த்தீங்கன்னா நெய்யில் சுடுறதுனால சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு குழிப்பணியார கல்லில் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நல்லா சாஃப்டான குண்டு குண்டாக கோதுமை குழிப்பனியாரம் ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட எடுத்து காட்டுறேன். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டாக சூப்பராக செம்ம சாஃப்டாக இருக்குது. நான் உங்களுக்கு பிச்சும் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க, நல்ல சாஃப்டாக இருக்குது. முக்கியமாக ஏலக்காயோட வாசனையும் தேங்காயோட டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. நம்ம நெய்யில் செஞ்சுருக்கனால அதனோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீயாக இருக்க டைம் வந்து செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் இன்னொரு பணியாரமும் எடுத்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Stay safe.
மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.